என் சா- என் சாமியை பார்த்துட்டு என்னோட எல்லா ஆயுளும் முடிஞ்சிருச்சு. என் தலைவனை பார்த்தனால சந்தோஷமாயிட்டேன்.
எழுபது வயசுல தலைவன் சிங்கம் போல இருக்கிறார் தலைவா.
அரங்கம் அதிர்ந்துச்சு, விசில் பறந்துச்சு. ஒரே சூப்பர் ஸ்டார் தலைவர் ஒரு ஆள் தான், என்றுமே அவர் தான் தலைவர், சூப்பர் ஸ்டார்.
இவ்வளோ வயசு, எழுபது வயசு சொல்லக்கூடிய இவ்வளோ இது ஆனாலும் அந்த சரிஸ்மா, அந்த ஸ்டைலு, அந்த மாஸ் என்னைக்குமே போல.
என்ன நீங்க எப்பப்போ சாயிரணும் அப்பப்போ நீ தூக்கி பிடிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன நன்றி எப்படி செலுத்த போறேன்னு நான் கண் கலங்கிட்டேன் அந்த சீன்ல. ரொம்ப எமோஷனலாக சொன்னார் அது.
செம்மையா இருந்தது. அஜித் ஃபேன் தான் இருந்தாலும் தலைவரே அஜித்தை பத்தி பேசினாரு. அதான் படம்லாம் வந்ததுன்னா அவ்வளோதான், வேற லெவல்.
உண்மையிலே தலைவர் தலைவர் தான், சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். கண்டிப்பாக இந்த படம் வந்து வேற லெவல் ஆகும்.
அந்த ஒரு தருணம் போதுன்னு என் சா- என் சாமியை பார்த்துட்டு என்னோட எல்லா ஆயுளும் முடிஞ்சிருச்சு. என் தலைவனை பார்த்தனால சந்தோஷமாயிட்டேன். பாஸ் கிடைக்கல, பட் உள்ளே போனாலும் கொஞ்சம் போலீஸ்ல கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணாங்க. மக்கள் ரொம்ப வந்து ரசிகர்களை வந்து அவங்க ஒரு ரொம்ப இதாக நினச்சி பண்ணுறாங்க. அது தப்பு. ஓரளவுக்கு மேலே உள்ளே போக முடிஞ்சா சொல்லிட்டு இது பண்ணணும். ஆனால் நண்பர்களை தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் தலைவரோட பேரை கெடுக்க ரொம்ப இது பண்ணுறாங்க. கொஞ்சம் அதெல்லாம் அடுத்த ஜெயிலர் டூவில் கண்டிப்பாக நடக்கக்கூடாது. கண்டிப்பாக மக்களுக்கு அதெல்லாம் கிடைக்கணும். பாஸ் எல்லாம் கிடைச்சி அப்படியே போகணும். தலைவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா நல்ல சக்சஸ்ஃபுல் ஆயிடும்.
தலைவர் ஸ்பீச் வழக்கம் போல மாசுங்க.
அதான் பாடி உடம்பை பற்றி பேசினாரு. நம்ம வந்து பார்ட்ஸுக்கெல்லாம் வந்து வேலை கொடுக்கணும், அப்படியே போய் உட்கா- இதுவாம இருங்கன்ற மாதிரி சொன்னார். அது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. இன்னொரு வந்து ஒரு ஒரு விஷயம் சொன்னார், என்ன நீங்கள் எப்பப்போ சாயிரணும் அப்பப்போ நீ தூக்கி பிடிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன நன்றி எப்படி செலுத்த போறேன்னு நான் கண் கலங்கிட்டேன் அந்த சீனில். ரொம்ப எமோஷனலாக சொன்னார் அது.
ரஜினி சார் நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு, எங்களுக்கும் நல்லது பண்ணியிருக்காரு. அந்த அங்கே ஒர்க் பண்ண அத்தனை பேருக்குமே ஒரு அவர் அங்கே அங்கே ஒர்க் பண்ண அத்தனை பேருக்குமே எங்களுக்கு டென் தௌசண்ட் பாத்து கொடுத்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி.
இன்றைக்கி காசு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இங்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸு. ஆனால் எங்களை ஹெல்ப் பண்ணார், ரொம்ப சூப்பராக இருந்தது. அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படம் வேற லெவலில் போயிட்டு ஆகணும். அந்த கூலின்றது வேற ஸ்டேட்டு, அதர் ஸ்டேட் வர போய் வேற பிளாஸ்ட் ஆகணும். இந்த படம் இன்னும் ஆயிரம் கோடின்றாங்க, ஆயிரம் கோடி கண்டிப்பாக தாண்டணும். நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். ரொம்ப thanks.
செம்மையா இருந்தது. அஜித் ஃபேன் தான் இருந்தாலும் தலைவரே அஜித்தை பத்தி பேசினாரு. அதனால படம்லாம் வந்ததுன்னா அவ்வளோதான், வேற லெவல்.
உண்மையிலேயே நாங்கள் வந்து சின்ன வயசுல வந்து ரஜினி ஃபேன் தான். இப்போ வந்து இள இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வந்து அவர் வாழ்க்கை வரலாறு சொல்லி ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. உண்மையிலேயே தலைவர் தலைவர் தான், சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். கண்டிப்பாக இந்த படம் வந்து வேற லெவல் ஆகும். இந்த படம் பார்த்துட்டு உண்மையிலேயே வந்து அஹ், இந்த இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து அவர் ஃபாலோ பண்ணுவாங்க. எஸ், வாழ்த்துக்கள்.
வணக்கம், என் பேர் நாகராஜ். நான் கேமரா அசிஸ்டண்டாக இருக்கேன். இந்த படத்தில் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஹ் நானும் தலைவர் கூட ஒரு ஐம்பது நாள் ஒர்க் பண்ணது ரொம்ப பெருமையாக இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காரு தலைவர். தலைவர் மட்டும் இல்லை, மற்ற எல்லா ஆர்டிஸ்டும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கேமரா ஒர்க்கு சைடும் கேமரா சார் கிரீஷ் சாரும் சூப்பராக பண்ணியிருக்காரு. அப்புறம் எடிட்டர் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி ட்ரைலர் ரிலீஸ் ஆயிடுச்சு. சூப்பராக வேற லெவலில் ட்ரைலர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இது வே வேற லெவலில் போகும். அடுத்து நூறாவது நாள் ஃபங்க்ஷனு இது பயங்கரமாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அஹ் ரஜினி சார் வந்து செம்ம மாசாக பண்ணியிருக்காரு. மற்ற ஆர்டிஸ்ட்டும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே நல்லா thanks சொல்கிறேன்.
நல்லா இருந்துச்சு. தலைவர் அருமையாக பேசினாரு.
சூப்பராக இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் தலைவர் அவரோட ஓன் ஸ்டைலில் இந்த வந்து படத்தை பற்றியும் சரி, அண்ட் then அவரை அவரை டிகிரேட் பண்ணி அவரோட ஃபேமிலி பற்றியும் சரி, எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை கொஞ்சம் காமெடி பண்ணி எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பராக கொண்டு போயிட்டாரு. அண்ட் எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க, எல்லாருமே சூப்பராக பேசினாங்க. இந்த படத்தோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களோட கேரக்டர்ஸாகவே வந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலாக வந்து. அண்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் ஆக்சுவலாக வந்து தலைவர் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். அண்ட் கண்டிப்பாக நம்ம காலிவுட்டோட ப்ரைடாக இருக்கும் ஆக்சுவலாக. Thank you.
எப்பவும் போல அருமையா இருந்தது. அவர் ஸ்பீச்சுக்கு கேட்கணும் இதே கிடையாது. என்னைக்குமே மேடையை அலங்கரிக்கிறாரு, மேடையை புதுப்பிக்கிறாரு, மேடையை சிரிக்க வைக்கிறாரு, சிந்திக்க வைக்கிறாரு. எல்லாமே நல்ல கருத்துகள்.
எல்லாமே அவர் ஒரு ஆள் தான்.
என்னவோ பழசு மறக்காம இருக்கிறதுக்கு ஒரு உதாரணம் தலைவர் தான். என்னைக்குமே அது பழசு கூலியா எப்போ அதுக்கு ஒரு கதை.
ஐம்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள்
அது எல்லாரையும் அவரை பத்தி வாழ்த்தி அவரோட நடிக்கிறதுக்கு அத்தனை பேர் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி சத்யராஜ்ல இருந்து எதிரியா இருந்தாரு அவரு. அவரே வந்து ஸ்டைல்னா என்ன, நடிகர்னா என்ன, சூப்பர் ஆக்டர்னா எல்லாமே கொடுத்து தலைவரை மோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் எஸ்பி எஸ்பிஎம் சார் வந்து ஃப்ரம் the right ஐம்பது வருஷமா தலைவரை எப்படி ரசித்தார் பார்த்தார் எல்லாமே சொல்லும் போது நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இவ்வளோ இவ்வளோ வயசு எழுபது வயசு சொல்லக்கூடிய இவ்வளோ இது ஆனாலும் அந்த சரிஸ்மா, அந்த ஸ்டைலு, அந்த மாஸ் என்னைக்குமே போல. தலைவர் ஆல்வேஸ் கிரேட்.
இந்தியாவிலே யாராலையும் அந்த மாதிரி ஒரு இதுக்கு வர முடியாது. ஐம்பது வருஷம் வந்து ஒரு இந்தியாவில ஒரு சூப்பர் ஸ்டார்னு எடுக்கும் போது ஐம்பது ஆண்டுகள் ஒரே ஒரு ஆள் இருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு முடிஞ்சு இன்னைக்கு நம்ம இருபத்தஞ்சாவது ஆண்டு வந்திருக்கு தலைவரோட இது ஐம்பதாவது வருஷம் இந்த படம். படம் முத படம் நடிச்சதுல இதே மாதிரி தான் பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதே பதினாலு தான் நம்ம கூலியும் வருது. ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரே சூப்பர் ஸ்டார் தலைவர் ஒரு ஆள் தான். என்றுமே அவர் தான் தலைவர் சூப்பர் ஸ்டார், வேற யாருமே கிடையாது. நாங்க தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கோம், கோயில்பட்டி. எப்பவுமே அவர் ஒரு ஆள் தான் சூப்பர் ஸ்டார்.
அரங்கம் அதிர்ந்துச்சு, விசில் பறந்துச்சு. ஓப்பன் சொல்ல போனோம்னா ரசிகர் பாதம் தொட்டி சொல்றேங்காரு. ஓப்பன் என்னைக்குமே இல்லை. வானத்துல ஒரே சூரியன் ஒரே சந்திரன் தான். ஒரே வார்த்தை சொன்னா அவர் வாழ்ற காலத்துல நாங்கள் வாழ்றோங்கிற மிகப்பெரிய விஷயம். தலைவர் அடிக்க இனிமேலும் சரி இப்பயும் சரி யாரும் பிறந்தவருக்கு வாய்ப்பே இல்லை. தலைவர் ரொம்ப நடிக்கிறதுக்கு ஆள் பிறக்கவும் கிடையாது, பிறக்கவும் முடியாது. எப்பவுமே தலைவர் வந்து வெற்றி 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 தான். Thank you.
தலைவரோட பொன் விழா வருஷம் இது. அந்த பொன் விழாவை நினைவு கூறும் விதமாக அவர் தன்னை செதுக்குன உருவாக்குன எஸ்பி முத்துராமன், பாலச்சந்தர்,
உடம்பு நம்ம தண்டிக்கலைன்னா உடம்பு நம்மளை தண்டிச்சிடும்.
நண்பர் ராஜா பகதூர் அனைவரையும் நன்றி நன்றியோட கூறுறாரு. ரொம்ப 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 நிகழ்ச்சியா கண்கலங்குற மாதிரி அவரோட ஃப்ளாஷ்பேக் சொன்னார். கூலிங்கிறதுக்கு பொருத்தமாக அவர் ஆரம்ப காலத்தில் கூலி வேலை செஞ்சங்கிறத நம்மெல்லாம் நிகழ்ச்சி அடைகிற அளவுக்கு சொன்னார். தலைவர் தலைவர் தான்.
சார் அதில் ஒரே ஒரு டைலாக், ஒரு மெயின் டைலாக் சொன்னார் சார் தலைவர். உடலை நம்ம தண்டிக்கலைன்னா உடம்பு நம்மளை தண்டிச்சிடும். எல்லாரும் வந்து ஹெல்த்தை கரெக்டாக பார்த்துக்க சொல்றாரு. அவர் எப்போ சொல்கிற அட்வைஸ் அட்வைஸ் தான். அதை கிளியராக அவனுக்கு கிறிஸ்பாக கொடுத்துருக்காரு. நல்லா நல்லா போச்சு. ஆடியோ ஆடியோ சூப்பராக போச்சு.
கூலி வைப், கூலி கூலி.
சூப்பராக இருந்தது ஐயா. நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் தலைவர் எந்த பேப்பரையும் பார்க்கல, எதையும் பார்க்கல, தங்கு தடையின்றி என்ன சொல்ல வந்தாரோ அதை அழகாக சொல்லி எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நல்ல கருத்துக்களை சொல்லுகிறார் எங்களுக்கு. கூலி சூப்பர், கூலி சூப்பர்.
தலைவர்.
எழுபது வயசுல தலைவன் சிங்கம் போல இருக்கிறாரு தலைவா. அனிருத் அண்ணா போடுறாரு பாருங்க, தலைவருக்கோசமே செதுக்கி வச்சுக்கிறாரு பாட்டெல்லாம். அரங்க மாதிரி ரட்டுமே என்ன மியூசிக் தலைவா, அப்படியே தலைவா வைப்ல அப்படியே உள்ள எகிரி குச்சி ஆடுறோம் தலைவா. ஆட்டம் அப்படியாப்பட்ட ஒரு ஆட்டமா இருக்கு தலைவா. உள்ள நாகார்ஜுன் தலைவா இன்னும் ஆப்பிள் தோட்டமாகறா போல தலைவன். அவருக்கு ஒரு அறுபது வயசு. படத்துல இருக்கவங்க எல்லாருமே அறுபது வயசு, எண்பது வயசு, எழுபது வயசு தான். யாரும் சின்ன பசங்க இல்ல. படத்துல இருக்கவங்க எல்லாருமே லெஜண்ட் தான். நடிப்பு அரக்கர்கள் படத்துல இருக்கவங்க எல்லாருமே. அதனால இந்த படத்தை நீ ஆயிரம் கோடி எதிர்பார்க்காத, ரெண்டாயிரம் கோடி. எப்படி ரெண்டாயிரம் கோடி வரும் தலைவா இந்த படத்துல? எழுதி வச்சுக்கோ, ரெண்டாயிரம் கோடி வரலன்னா மறுபடியும் நான் ஒரு மொட்டை அடிக்கிறேன் தலைவா, மறுபடியும் ஒரு மொட்டை அடிக்கிறேன். அப்படியாப்பட்ட ஒரு படம்.